ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா வெட்னஸ்டே. இன்றைக்கி என்ன லஞ்சுங்கிறது பார்த்துடலாம் வாங்க. அண்ணி வீட்டிலேருந்து முருங்கைக்காய் கொடுத்து விட்டுருக்குறாங்க. கிளை வந்து உடஞ்சிருச்சாமா, அதனால் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நேற்று மழையில் வந்து வ வாது உடஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாமே கொடுத்துட்டாங்க. பாருங்கள் முருங்கைக்காய் காசு போட்டு வாங்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையை சொன்னானா முருங்கைக்காவை காசு போட்டு வாங்கிட்டு இருந்தேன். பத்து ரூபா ஒரு முருங்கைக்காய் காசு போட்டு சாம்பார் வச்சுட்டு இருந்தேன். இப்போ முருங்கைக்காய் சீசன் அப்படிங்கிறதுனால முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் நிறையாவே கிடச்சிருக்குது. பாருங்கள், பக்கத்தில் யாருக்கோ கொடுக்கணும், நிறையா இருக்குது. இது வந்து சும்மா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா முத்துன காயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது தான். பார்த்தீங்களா எவ்வளோ தடிமனாக இருக்குது பார்த்தீங்களா. வாங்க இன்றைக்கி என்ன லஞ்சுங்கிறத பார்த்துடலாம். சாதம், பார்த்துட்டிங்கன்னா ரசம், இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட், பீட்ரூட்டும் கேரட்டும் ரெண்டும் சேர்ந்து இது பண்ணி வச்சுருக்கிறேன். தம்பிக்கு வந்து ராய்க்கூழ் வந்து ஊட்டி விட்டாச்சு. தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கிறான். இன்னொன்று பார்த்துட்டிங்க என்ன அப்படின்னா என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மானிட்டைசேஷனுக்கு வந்து நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணுறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் ரீ அப்ளை வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க என்ன. அது வந்து பதினாறு நாள் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பதினாறு நாள் கழித்து வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இன்கம் வந்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்ன ஸ்ட்ரகிள் இது பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க அவ்வளோ ஈஸியாக யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே சம்பளம் வாங்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஓ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா முதல்ல சப்ஸ்கிரைபர் வரணும், வாட்சிங் ஹவர்ஸ் வரணும், நிறைய இருக்குது. நம்ம போடுற கண்டென்ட் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் எல்லோரும் விரும்பி பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வியூஸ் வந்து அதிகமாக போகும். நிறையா ப்ரொசீஜர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சும்மாலாம் யாரும் காசு போட்டுவிட மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு கால் கிணறு, அதாவது நம்மளுடைய பாஷையில் சொன்னால் கால் கிணறு தாண்டி இருக்கிறேன், அவ்வளோதான். மறுபடியும் ரீ அப்ளை பண்ணி அது என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ப்ளீஸ் எல்லோரும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் என்ன இதுங்கிறத ஃபுல் வீடியோவாக நான் வந்து போடுறேன். எப்படி அப்ளை பண்ணேன், என்னென்ன ஆச்சு.